வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் கலைஞர் அவர்களின் நினைவு தினம் அனுசரிப்பு. சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு தினம் பாடியநல்லூர் ஊராட்சி மொண்டியம்மன் நகரில் அனுசரிக்கப்பட்டது. சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனையின் பேரில் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் துணை பெருந்தலைவருமான மீ வே கருணாகரன் தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் கி. வீரம்மாள், சே. அரசு, சன் முனியாண்டி, நா. பரசுராமன், ஞானம், துளசி, ரத்தினமாலா, முகமது அலி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்க!